அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி செண்ட பச்சிம அசலமேரு ஐரவத சேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு பூதகால ஸ்ரீ கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹயராவக் கஷத்த பூத கால ஸ்ரீ பாரிநாமிகமீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமா அசல மேரு ஹைராவதோத கால ஸ்ரீ பாரிணாமிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஹைராவதக் கஷத்தய கால ஸ்ரீ பாரிணாமிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீ சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய பூதகால ஸ்ரீ பாரிணாமிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீ சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷேத்ய பூதகால ஸ்ரீ பாரிநாமிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமா அசல மேரு ஐரவத கஷத்ய ஸ்ரீ பாரிணாமிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பச்சி மாசல மேரு ஹயரவத கஷத்ய ஸ்ரீ பாரிணாமிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் ராதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்த பூத காலஸ்ரீ பாரிணாமி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக